இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தேர்தலுக்கு பிறகு விஸ்வரூபம் எடுக்கப் போகிறார். தேர்தலுக்கு பிறகு அவருடைய அமைச்சரவையை மாற்றி அமைக்கப் போகிறார் என்றெல்லாம் சில ஊடகங்கள் எழுதி கொண்டிருக்கின்றன. ஆனால் உளவுத்துறை தந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சில மந்திரிகளுக்கு கல்தா கொடுக்கப் போகிறார் என்பது மட்டும் உண்மை. அதனுடைய பின்னணி என்னவென்று சற்று யோசித்து பார்த்தால், வட தமிழகத்தில் குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்டிருக்கின்ற தொகுதிகளில் தருமபுரி, ஆரணி, கடலூர், மயிலாடுதுறை ஆகிய 4 தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதே நேரத்தில் தருமபுரி தொகுதியிலும் ஆரணி தொகுதியிலும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வெற்றி உறுதி என்று ஒரு தகவல் உளவுத்துறை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அனுப்பியிருக்கிறது. தருமபுரி தொகுதியில் ஏற்கனவே திமுக எம்பி டாக்டர் செந்தில்குமார் இருந்தார். ஆரணி தொகுதியில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த விஷ்ணு பிரசாத் இருந்தார். அதே போல மயிலாடுதுறை தொகுதியில் ராமலிங்கம் இருந்தார். கடலூர் தொகுதியில் டிவிஆர் ரமேஷ் இருந்தார். இதில் ஆரணி மட்டுமே காங்கிரஸ், மீதி 3 தொகுதிகளிலும் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். இந்த 4 தொகுதிகளையும் காங்கிரஸ் ஒரு தொகுதியும் 3 தொகுதியை திமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியிடம் இழக்கப் போவது உறுதி என்ற செய்தி வந்ததற்கு பிறகு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொதித்து போய்விட்டார். சென்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி தோற்றது. ஆனால் இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து 4 இடங்களை வெற்றி பெற்றுவிடும் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற சூழ்நிலை இருக்கிறது. அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வாக்கு வங்கி உயர்கிறது என்று சொன்னால் அந்த பகுதியிலே இருக்கின்ற அமைச்சர்கள் சரியாக செயல்படவில்லை. எம்.ஆர்.கே. பன்னீர்செல்வம், ராணிப்பேட்டை மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர் காந்தி, இவர்கள் சரியாக செயல்படவில்லை. இவர்கள் மறைமுகமாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டு விட்டார்கள் என்று கூட திமுகவை சார்ந்தவர்கள் வேண்டுமென்றே எம்.ஆர்.கே. பன்னீர்செல்வத்தின் மீதும் காந்தியின் மீதும் திமுக தலைமை ஸ்டாலினிடம் போட்டுக் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இவர்களுடைய பதவி இந்த தேர்தலில் ஆட்டங்காணப் போகிறது. அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்கள் தருமபுரி தொகுதியில் வெற்றி பெற்றால் அந்த தொகுதியின் பொறுப்பு அமைச்சராக இருந்த எம்.ஆர்.கே. பன்னீர்செல்வம் கல்தா கொடுக்கப்படுவார், அவர் கலட்டி விடப்படுவார். அதை போலவே ராணிப்பேட்டை மாவட்டத்தை சார்ந்த காந்தியும் சிறப்பாக செயல்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது, அவரும் கலட்டி விடப்படுவார். அதை போலவே பொன்முடி பொன்முடி சரியாக செயல்பட்டு ஓட்டுகளை வாங்க முடியவில்லை. பொன்முடி பொறுப்பிலே இருக்கின்ற பகுதிகளில் விழுப்புரம் உள்ளிட்ட நாடாளுமன்ற தொகுதிகளில் குறைந்த ஓட்டுகளே திமுகவிற்கு கிடைக்கும். திமுக கிட்டத்தட்ட அங்கே தோல்வியை கூட தழுவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கிறது என்று உளவுத்துறை சொல்லியிருக்கிறார். அடுத்து பொன்முடிக்கும் மந்திரி பதவி ஆட்டங்காண இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் எ.வ. வேலு மிகப்பெரிய எதிர்ப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சமூகம் அவருக்கு எதிராக நின்று கொண்டிருக்கிறது. எ.வ. வேலு அமைச்சராக இருக்கின்ற பொழுதே அரசின் எதிர்ப்பை மீறி, அரசின் கட்டுப்பாட்டை மீறி, அரசின் தடைகளை உடைத்து நாயுடு மங்கலத்தில் வன்னியர் அக்னி கலசத்தை வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் நிறுவியே தீருவோம் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு வேறு வழி இல்லாமல் அரசு இறங்கி வந்து திருவண்ணாமலை நாயுடு மங்கலம் பகுதியில் வன்னியர் அக்னி கலசத்தை எந்த இடத்திலிருந்து வன்னியர் அக்னி கலசத்தை அகற்றினார்களோ அதே இடத்தில் மீண்டும் வன்னியர் அக்னி கலசத்தை அமைப்பதற்கு அரசே அனுமதி கொடுத்தது. காரணம், வன்னியர் சமூகத்தின் எதிர்ப்பு எரிமலையாக கிளம்பிவிட்டது. எ.வ. வேலுவால் வன்னியர் சமூகத்தை திருவண்ணாமலை மாவட்டத்தில் சமரசம் செய்ய முடியவில்லை. எ.வ. வேலுவால் வன்னியர் சமூகத்தை அடக்க முடியவில்லை. ஆகவே திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கின்ற எ.வ. வேலு கூடிய விரைவில் அமைச்சர் பதவியிலிருந்து கழட்டிவிடப்படுவார். அதே நேரத்தில் அவர் மீது மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஒருவேளை மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி மத்தியிலே வெற்றி பெறுமானால் எ.வ. வேலுவின் மீது அமலாக்கத்துறை நடவடிக்கை பாய்ந்தால் இன்னொரு செந்தில் பாலாஜியாக எ.வ. வேலு இருப்பார். அது அடுத்து வருகின்ற தேர்தலில் திமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். ஏன் 2024 தேர்தலில் திமுக படுதோல்வியை சந்திக்கும் என்று கூட உளவுத்துறை ஒரு அறிக்கையை கொடுத்திருப்பதால் வரவிருக்கின்ற தேர்தலில் எம்.ஆர்.கே. பன்னீர்செல்வம், எ.வ. வேலு, காந்தி, பொன்முடி போன்றவர்களுக்கு தேர்தல் முடிவிற்கு பிறகு அமைச்சர் பதவியிலிருந்து கழட்டிவிடப்படுவார்கள் என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம் என கூறி இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.